முயற்சி பண்ணி பார்க்கறதுல தப்பே இல்லை. முயற்சி பண்ணா கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். நாங்க பண்ண முயற்சிக்கு இந்த பனைமரம் எங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு நன்றி பனைமரமே. நாங்க எல்லாரும் இந்த பனைமரம்லாம் எங்க பதநீர் போட போகுது, போன வருஷம் பதநீர் போடாம ஏமாத்திட்டு இந்த வருஷம் சும்மா ஏறி முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பனைமரத்துல ஏறி நீங்க சொன்ன மாதிரி பாலை இடுக்கி விட்டு பாலர்வா எடுத்து பாலையை சீவி விட்டோம். ஆனாலும் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை பதநீர் போடுன்னு சொல்லிட்டு. பனைமரத்துக்கும் எங்களுக்கும் உள்ள நெருக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. நாங்க நம்பிக்கையை கைவிட்டாலும் பனைமரம் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேக்கு. நாங்க பண்ண முயற்சிக்கு பனைமரம் எங்களுக்கு பதநீரை கொடுத்துட்டு இனி கலசத்தை கட்டிட வேண்டியதா அப்படின்னு சொல்லி மண்பானை கடைக்கு போய் மூணு புது கலசத்தை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு இந்த பனைமரம்லாம் எங்க பதநீர் போட போதுன்னு சொல்லிட்டு ஓலையெல்லாம் கழிச்சு விடல. இப்போ தேவையில்லாத ஓலையெல்லாம் கழிச்சு விட்டு பனைமரத்தை நல்லா நீட்டாக்கி பாலையை சீவி விட்டு சுண்ணாம்பை தடவி புது கலசத்தை கட்டிட வேண்டியதான். இந்த பனைமரத்து பாலையிலேருந்து வர ஒவ்வொரு சொட்டு பதநீரை பார்க்கும்போது டீம் பசங்க எல்லாரும் இன்னும் நிறைய பனைமரம் ஏறலாம், பனை விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. எங்களால முடிஞ்ச வரைக்கும் பனைமரம் ஏறுவோம், பனை விவசாயம் பண்ணுவோம், பனைமரங்களை பாதுகாப்போம். அடுத்த தலைமுறைக்கு பனைமரம்னா என்னன்னு தெரியும்னா நாம தான் பனைமரங்களை பாதுகாக்கணும். பனைமரம் என்பது நம்ம பூமியோட ஒரு பொக்கிஷம்.